வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம இங்கே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு, எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெத்த பிள்ளைங்களையே கொன்றிருக்க தாய்ங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்களாம் பொம்பளைங்களா என்னன்னே தெரியலை, சரிங்களா? ஒ ஒரு இது வந்து ஆந்திராவில் நடந்த சம்பவம். ஒரு பொம்பளை என்ன செஞ்சுருக்கு, மூணு பிள்ளைங்க ஒரு பத்து வயசு டிஃப்ரெண்ட்டில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்காரர் வீட்டுக்காரர் கல்யாணம் பண்ணி பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்ப போயிருக்காங்க. அந்த இடத்துல அவங்க கூட படித்த ஒரு நண்பரை பார்த்துருக்காங்க. அது கொஞ்ச நாள் பழகி பழகி ரெண்டு பேர்த்துக்கும் காதலாக மாறிடுச்சு. காதலாக மாறவும் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணணுன்ற ஆசை வந்துருச்சு. கல்யாணம் பண்ணுற ஆசை வரவும் அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீ உன் பிள்ளைங்களையும் உன் குடும்பத்தையும் விட்டுட்டு வந்தால் தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், இப்படியே வந்தீங்கன்னா உன்னை ஏற்றுக்க முடியாது, அப்படியே உன் குடும்பத்தை விட்டுட்டு வர்றாப்புல இருந்தால் சொல்லு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உடனே இந்த தாய் என்ன பண்ணியிருக்காங்க, மூணு பிள்ளைகள் மூணு பையங்களுக்கு அம்மா, வீட்டுக்காரு வாட்ச்மேன் வேலைக்கு போயிருக்காரு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, யோசித்து யோசித்து பார்த்துட்டு மூணு பிள்ளைங்களுக்கும் தயிர் சாப்பாடு கொடுத்துருக்காங்க. நைட்டில் தயிர் சாப்பாடு கொடுத்துட்டு வீட்டுக்காருக்கு ஃபோன் அடிச்சிருக்காங்க. மூணு பிள்ளைங்களுக்கும் நைட்டு தயிர் சாப்பாடு கொடுத்தேன், சாப்பிட்டது சேராமல் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களும் அவர் வந்து பார்க்கும்போது வழியில் அப்படியே துடிச்சிட்டு கிடக்கிற மாதிரி இருந்திருக்காங்க. கடைசியில் மூணு பேரையும் ஆஸ்பத்திரியில், மூணு பையங்க இந்த அம்மாவையும் சேர்த்து நாலு பேர் ஆஸ்பத்திரியில் போய் சேர்த்துருக்காங்க. ஆஸ்பத்திரியில் போய் சேர்த்ததுல பார்த்தீங்கன்னா அவங்க விசாரித்த போது போலீஸ் கேஸ் ஆயிடுச்சு. போலீஸ் வந்து விசாரித்தப்ப அது எப்படி இறந்தாங்க, ஃபுட் பாய்சன்லாம் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கடைசியில் இந்த அம்மாட்ட விசாரித்ததில் சொல்லியிருக்காங்க, இல்லை நான் வந்து இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், எனக்கு அதனால் இந்த மூணு பையங்க இடைஞ்சலா இருக்கானுங்க, எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு பிடிக்கலை, எனக்கும் அவருக்கும் பத்து வயசு வித்தியாசம் இருக்குது, அதனால் நான் இன்னொரு கல்யாணம் பண்ண போகிறேன், அதனால் என் பிள்ளைங்கள நானே கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டேன் அப்படின்னு போலீஸில் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது ஒரு பக்கம்னா, இன்னொரு அம்மா என்ன செஞ்சுருக்காங்க, இதே மாதிரி தான் பத்து வயசு வித்தியாசத்தில் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. அஞ்சு மாத குழந்த, அதை கொண்டு போய் என்ன பண்ணியிருக்காங்க, நைட்டோட நைட்டாக போய் தண்ணி ட்ரம்மில் போட்டு தண்ணியில் போட்டு வந்துட்டாங்க. தண்ணி ட்ரம்மு கொண்டு போய் குழந்தைய போட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு தேடியிருக்காங்க, என் குழந்தைய காணோம், யாரோ ரெண்டு பேர் வந்து முகமூடி அணிஞ்சிட்டு அணிஞ்சிட்டு வந்தவங்க என்கிட்ட இருந்த நகையை பிடுங்கிட்டு பணத்தை பிடுங்கிட்டு என் பிள்ளைய கொண்டு போய் தண்ணி ட்ரம்மில் போட்டு போயிட்டாங்க அப்படின்னு அவங்க ஒரு போலி நாடகம் ஆடியிருக்காங்க. கடைசியில் பார்த்தா இந்த அம்மா தான் கொண்டு போய் குழந்தைய தண்ணி ட்ரம்மில் போட்டிருக்காங்க.
எப்படி இருக்குது பாருங்கள் நாடு. ம் பெற்ற பிள்ளைங்களை கொன்னுட்டு அப்படி ஒரு வாழ்க்கை உங்களுக்கெல்லாம் தேவையா? ஆ அதுக்கு நீங்கள் சாக வேண்டியதானே, இல்லைன்னா அந்த பிள்ளைங்களை பெறாமல் இருக்க வேண்டியதானே? ஆ புருஷன் பத்து வயசு வித்தியாசம்னு எப்போ தெரியும்? கல்யாணம் முடிக்கும் போது தெரியலையா? நீங்கள் வாழணுன்னா அந்த பிள்ளைங்களை ஏன் கொல்றீங்க? இப்படி வாழணுமா கண்டிப்பாக நீங்கள்? ஒரு அம்மானா எப்படி என்ன கஷ்டப்பட்டாலும் பிள்ளைங்களை பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவ தான் தாய். இப்படி கொன்னுட்டு வாழ்கிறவ தாயே கிடையாது. நீங்களாம் பொம்பளைங்களுக்கு ஒரு இதே கிடையாது. நீங்கள் பொம்பளையாக இருக்கவே தகுதி கிடையாது. நம்ம நாடு இப்படி தான் இருக்குது. இப்போ நிறைய நடக்கு. இது நம்ம தெரிஞ்சுக்கிறது ஒன்று ரெண்டு தான் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த ஆம்பளைங்க மேலே ஆசைப்பட்டு பிள்ளைங்களை இப்படியெல்லாம் கொல்லணுமா? ம் இதை உங்கள்கிட்ட பகிரணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். சரிங்களா? Okay, bye.